Hello friends, welcome to dhanatamilcooking. நம்ம சேனலில் இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, டக்குன்னு ஒரு 10 நிமிஷத்தில் ஒரு ஸ்வீட் செஞ்சிடலாம் வாங்க. இப்போ வாங்க, இப்போ நம்ம வீட்டில் ஒரு ஸ்வீட் செய்கிறதுக்கு இப்போ இந்த நடக்கலை கொஞ்சம் ஒரு 150 கிராம் நடக்கலை எடுத்துருக்கிறேன். இதை இப்போ நுணுக்கிட்டு வந்துடுவோம். இது பாருங்க, நான் பொடி இடிச்சிட்டு வந்துட்டேன். நடக்கடலை பொடியை இடிச்சிட்டு வந்துட்டேன். இது நான் வறுத்த கடலை தான் வாங்கியிருந்தேன், அதை இடிச்சிட்டு வந்துட்டேன். நீங்கள் பச்சை கடலையாக இருந்தால் வறுத்துட்டு இந்த மாதிரி பொடி நுணுக்கி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க, அடுப்பு பற்ற வச்சு ஒரு எண்ணெய் சட்டி வச்சுருக்கேன். ஒரு 100 சர்க்கரை, நாட்டு சர்க்கரை இருக்கும், நம்ம அந்த பாத்திரத்தில் சேர்த்துக்குவோம். சேர்த்துக்கிட்டு கொஞ்சோண்டு ஒரு ஸ்பூன் தண்ணி. சர்க்கரை சுத்தமான சர்க்கரை தான், நான் பார்த்து தான் வச்சுருக்கேன். இப்போ அதில் நம்ம பாவு பதம்லாம் இல்லை, சர்க்கரை கரையட்டும். நான் வந்து தேங்காய் பூ வந்து ஆப்பம் சுட்டேன் நான் நேற்று. அந்த பால் எடுத்தேன். ஃபஸ்ட்டு பால் எடுத்துட்டு அது ஏன் வேஸ்ட்டு பண்ணானே அப்படின்னு சொல்லிட்டு காய வச்சு ட்ரை ஆக்கி வச்சுருக்கேன். இப்போ அதை வச்சு தான் நான் செய்ய போகிறேன். நீங்கள் இந்த மாதிரி இருந்தால் எடுத்துக்கங்க, இல்லை நான் ஃப்ரெஷ்ஷாகவே தேங்காய் திருவிக்கலாம். ஒரு பால் தான் எடுத்தேன். சரி ஏன் அதை வேஸ்ட்டு பண்ணணும்னு அப்படியே காய வச்சு வச்சுருக்கேன். 2-3 நாளாகவே, ஒரு வாரமாகவே எதுவும் சாப்பிட செஞ்சே கொடுக்குறது இல்லை. கடையிலேருந்து வந்து ஒன்றுமே செய்யலை ஒன்றுமே செய்யலை அப்படின்னு கேட்குறாங்க. வடவும் புளிய வத்த புளியறமா, இதில் நமக்கு நேரம் சரியாக இருக்குது. அதை எடுக்கவும் காய வைக்கவும் பார்க்கவும் ஒன்றுமே சாயந்தரம் வந்தோடனே செஞ்சு கொடுக்குறது இல்லை. ஒரே சாயந்தரம் சாயந்தரம் எதுவும் செஞ்சு சாப்பிட்டு பழக்கமாக போயிட்டா வந்தோடனே எதிர்பார்ப்போடு வர்றாங்க, ஒன்றுமே இருக்க மாட்டேங்குது. சரி வேலையோட வேலையாக இன்றைக்கி மழை எங்கள் ஊரில் தாங்கலை மன்னார்குடியில். சரி ஏதாவது ஸ்வீட் செஞ்சு கொடுத்துடலாம் அப்படின்னு. இப்போ இந்த தேங்காய் பூவை சேர்த்துக்குவோம். இந்த தேங்காய் இந்த மாதிரி தாங்க கடையில் விற்கும். அது என்ன பூ சொல்லுவாங்க,
Desiccated coconut.
இந்த மாதிரி தான் கடையில் விற்கும். இதுதான் வாங்கி வச்சுக்கிட்டு செய்வாங்க. நம்மளே செஞ்சுக்கலாம். அந்த மாதிரி ஃபஸ்ட்டு பால் எடுக்கிறோமா எதுக்காவது அதை வேஸ்ட்டாக தூக்கி எறியாமல் இந்த மாதிரி காய வச்சு அள்ளி வச்சுக்கிட்டோம்னா நமக்கு இந்த மாதிரி பலகாரத்துக்கெல்லாம் எடுத்து போட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போ கடலை நம்ம நுணுக்கி வச்சுருக்கோமா, இதையும் அதில் சேர்த்துக்குவோம். கொஞ்சமாக அதுக்கு நம்ம எப்போதுமே இனிப்புக்கு உப்பு போடுவோமா, கொஞ்சமாக போட்டுக்கலாம். போட்டு கொஞ்சோண்டு ஏலக்காய் பொடியை போட்டு இறக்கிடலாம். கொஞ்சமாக ஏலக்காய் பொடி போட்டுக்குவோம்.
அவ்வளோதான். நல்லா கிளறி விட்டு இறக்கிடலாம். சும்மா ஒரு 5 நிமிஷத்துக்கு வேலை தான். நல்லா ஹெல்த்தியான புட்டு. பிள்ளைங்க 2 பேருக்கும் கொடுக்கலாம், பிள்ளைங்களுக்கும் குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். எங்கள் வீட்டுக்காரவங்களே இந்த மாதிரி ஐட்டம் தான் சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்துக்கிட்டு, மாவு புளிச்ச மாவாக இருக்கக்கூடாது, இட்லி மாவு தான் எடுத்துருக்கேன் நான். புளிச்ச மாவாக இல்லாமல் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஒரு சிட்டிகை பலவார சோடாப்பு. நல்லா ஒரு கரண்டியோட ஒரு கரண்டி எடுத்துருக்கேன். இங்கே பாருங்கள், அந்த கரண்டியோட பச்சரிசி மாவு நல்லா கலந்து கொடுத்துக்கிட்டு இதில் வந்து பச்சரிசி மாவும் சேர்த்துக்கலாம், இதுவும் சேர்த்துக்கலாம். அது என்ன மைதா மாவு வேணாலும் சேர்த்துக்கலாம். மைதா மாவு தான் இப்போ சேர்க்கவே கூடாதுங்கிறீங்களா? இந்த பச்சரிசி மாவு ஒரு ஸ்பூன் போட்டோம்னா ஒரு கரண்டி, அதுக்கு ஒண்டி உப்பு. இந்த பக்குவத்துக்கு நம்ம வச்சுக்கோங்க. பாருங்க, என்ன கரெக்டாக இருக்குது பாருங்க. நம்ம சுழியம்லாம் போடுவோம்ல, அந்த மாதிரி தான். சுழியத்துக்கு வந்து மைதா மாவு சேர்த்துக்குவோம். மைதா மாவும் இட்லி மாவும் தான் நான் சேர்த்துக்குவேன். நீங்கள்லாம் என்ன சேர்ப்பீங்கன்னு சொல்லுங்கள். இப்போ வந்து நான் இட்லி மாவும் பச்சரிசி மாவும் சேர்த்துருக்கேன், மைதா வேணான்னு வச்சுட்டு அடுப்பு பற்ற வச்சு நான் ஒரு பணியாரக்கல்லை வச்சுக்கிறேன். இப்போ கொஞ்சமாக எல்லாத்துலேயும் நெய் விட்டுக்குவோம். நெய் விட்டு செஞ்சோம்னா நல்லா வாசமாக நல்லா ஒரு கோல்டன் கலராக நல்லா கலர் கொடுக்கும். அதனால் நெய் விட்டு செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி உருட்டி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி உருட்டி வச்சுக்கிட்டு இந்த மாவு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோமா, அந்த மாவில் தூக்கி போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டு அவ்வளோதான். ஒன்று ஒன்றா எடுத்து இதில் போட்டுக்குவோம். சூப்பராகவும் இருக்கும். டக்குன்னு செஞ்சு கொடுத்துடலாம். இதெல்லாம் எல்லா ஜாமானுமே தான் எல்லாம் வீட்டிலே வச்சுருக்குறோம் நம்ம. டக்குன்னு செஞ்சு கொடுத்துடலாம். பிள்ளைங்களுக்கும் ஒன்று எடுத்து கொடுத்தோம்னா நல்லா சாப்பிட்டுக்குவாங்க. நல்லா உள்ள வாசமாக இதெல்லாம் வச்சுருக்கோமா, கடலையெல்லாம் வறுத்த கடலை நெய் விட்டு செய்கிறோமா, சூப்பராக இருக்கும். மேலேயும் கொஞ்சோண்டு நெய் விட்டுக்கிட்டு ஒரு மூடியை போட்டு மூடி வச்சு சிம்மில் வச்சு எடுத்துக்குவோம்.
இந்த மாதிரி நல்லா அடியில் வெந்ததுக்கு பிற்பாடு நம்ம பெரட்டி விட்டுக்கலாம். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். எடுத்து சாப்பிட்றதுக்கு மேலே அந்த பச்சரிசி இட்லி மாவும் சேர்த்துருக்கோமா, நல்லா பொற பொறன்னு தெரியும். நல்லா சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஒரு வாட்டி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு நல்லா இருக்கா என்னன்னு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். நல்லாவே வெந்துருச்சு. இந்த மாதிரி வெந்ததுக்கு அப்புறம் நம்ம எடுத்துக்குவோம். எவ்வளோ சூப்பராக நல்லா இருக்குது பாருங்கள். இப்போ எல்லாத்தையும் எடுத்துக்குவோம். ஸ்வீட் செய்ய போகிறேன்னு செய்யணும்னா அந்த பாருங்க பணியாரம் ஊற்றி எடுத்துட்டேன். இப்போ பார்த்துடலாம் வாங்க. அது சூப்பராக நல்லாவே பஞ்சு மாதிரி நல்லாவே வந்திருக்கு. இதே மாதிரி நீங்களும் ஒரு வாட்டி ஈஸியாக செஞ்சிடலாம். செஞ்சுட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நல்லா மேலே நல்லா அந்த இது மாவு இட்லி மாவு அரிசி மாவு போட்டோமா நல்லா சாப்பிட்டா பஞ்சு மாதிரி உள்ளுக்குள்ளே அந்த பூர்ணம் ரொம்பவே அருமையாக இருக்குது. நான் நெய் வேறு ஊற்றி செஞ்சுருக்கேமா, நல்லா வாசமாக நல்லா இருக்குது. இதே மாதிரி நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய்.